அதிமுக ஐடி விங் எடப்பாடி பழனிசாமியை தவறான முறையில் வழிநடத்திட்டு போகுது. செங்கோட்டையன் அவர்களை கட்சியை விட்டு நீக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி விளக்கம் கொடுத்தாரு பாருங்க. எப்பப்பா அதை பார்க்க சகிக்க முடியலை. இப்படியும் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் சந்திப்பு நடத்துவாரா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமியை அதிமுகவினோட IT wing வந்து தவறான முறையில் தவறான தகவல்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. அதிமுகவினுடைய ஒற்றுமையை வலியுறுத்தி தான் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நம்ம படு மோசமான ஒரு தோல்வியை சந்திச்சிட்டோம். நம்ம வந்து ஏழு இடங்களில் வந்து டெபாசிட் இழந்துட்டோம். ப இது பன்னெண்டு இடங்கள்ல மூணாவது இடங்கள்லாம் போயிட்டோம். கன்னியா விளவங்கோடுல நடந்த அந்த இடைத்தேர்தலை வெறும் ஐயாயிரம் வாக்கு தான் வாங்கிட்டோம். இனியும் வந்து நம்ம சும்மா இருக்கக்கூடாது. நம்ம அதிமுக ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் நம்ம வந்து திமுகவை வீழ்த்த முடியும், அதிமுக வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற எண்ணத்தில் செப்டம்பர் மாதம் அஞ்சாம் தேதி மனம் திறந்து பேசுகிறேன்னு சொல்லி முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பு நடத்தினாங்க. இந்த செய்தியாளர் சந்திப்பில் அவர்கள் சொன்னது என்னன்னா, அதிமுகவுடைய ஒற்றுமையை வலியுறுத்தி எடப்பாடி பழனிசாமி ஒரு பத்து நாட்களுக்குள்ள நீங்கள் வந்து இந்த பரிசீலனை பண்ணணும் அப்படின்னு தான் ஒரு கோரிக்கையை வந்து வச்சாங்க. உடனே எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வைத்த அந்த இது மாவட்ட செயலாளர் அமைப்பு செயலாளர் பதவியிலிருந்து தூக்குறார். இருந்தாலும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தான் எடுத்துக்கொண்ட அந்த இதில் முடிவில் வந்து பின்வாங்குற மாதிரி இல்லை. அதிமுக ஒருங்கிணைந்தே ஆகணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையும் வந்து நேரில் போயும் சந்திச்சாங்க, மறைமுகமாகவும் சந்திச்சாங்க, ஃபோன் மூலியமாகவும் வந்து பேசியிருக்கிறாங்க. கட்சி எப்படியாவது ஒன்று சேரணும் அப்படிங்கிறதான் அவருடைய எண்ணமாக இருந்துச்சு. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, ஒற்றுமையாக இருக்கிறதே தவறு, ஒற்றுமைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது, ஒற்றுமைன்னு சொல்லி நம்ம போயிட்டோம் அப்படின்னா நம்மளை தூக்கி போட்டு மிதிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒற்றுமைங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை அப்படின்ட்டார். அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி தேவர் திருமகனாருடைய குருபூஜை விழா ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் நடைபெற்றது. இந்த திருவிழாவிற்கு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், ஐயா ஓபிஎஸ், டிடிவி தினகரன் மூணு பேருமே சேர்ந்து பசும்பொன் தேவர் திருமகனாருடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துறாங்க. அங்கே ஒரு செய்தியாளர் சந்திப்பும் நடத்துகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து உடனே என்ன பண்ணுறாரு, அங்கேயே வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறாரு, தனியாக நடத்துகிறாரு. அதில் சொல்கிறாரு, செங்கோட்டையன் அவர்கள் வந்து கலந்து கொண்டதான் நாங்கள்லாம் வந்து கேள்விப்பட்டோம் அப்படிங்கிறாங்க. உடனே அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டோம் அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. செங்கோட்டையன் அவர்கள் என்ன சொன்னாங்க, கட்சியை விட்டு நீக்கினாலும் சந்தோஷப்படுவேன் தான் அவங்களும் வந்து சொன்னாங்க. உடனே எடப்பாடி பழனிசாமி முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களை கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியில் வந்து நீக்கிறார்.
இப்படி கட்சியினுடைய அடிப்படை பதவியிலிருந்து நீக்கிற போது என்ன ஆகும்னா, எடப்பாடி பழனிசாமி அமைதியாகவே இருந்துருவார். இதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தினாரு. அதுலேயே அசிங்கப்பட்டு போயிட்டார் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. அதில் எடப்பாடி பழனிசாமியை தவறான தகவல்களை வெளியில் கொடுத்து எடப்பாடி பழனிசாமியை அசிங்கப்படுத்தியிருக்கிறது அதிமுக IT wing. இது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி யாரை கட்சியை விட்டு நீக்கினாலும் செய்தியாளர் சந்திப்பு நடத்த மாட்டார், ஒரு விளக்கம் கொடுக்க மாட்டார். ஆனால் செங்கோட்டையன் அவர்கள் வந்து கட்சியை விட்டு நீக்கின உடனே ஒரு விளக்கத்தை வந்து கொடுக்குறாரு. இவர் நடத்தின அந்த விழாவில் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படமோ புரட்சித் தலைவி அம்மாவுடைய படமோ இல்லை, ஒரு பக்கம் கலைஞர் படமோ ஒரு பக்கம் ஸ்டாலின் அவருடைய படமும் தான் இருக்குது. இப்படிப்பட்ட துரோகிகளை வந்து கட்சிக்குள்ளே விட்டு வைக்கலாமா? அதனால தான் நாங்கள் வந்து கட்சியை விட்டு நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான தகவலை வந்து பரப்பியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி அடிக்கடி சொல்லுவார், ஒரு தொண்டனாக இருந்தேன், கிளை செயலாளராக இருந்தேன், அதுக்கப்புறம் முதலமைச்சரானேன், அப்போதுக்கு அப்புறம் வந்து பொதுச் செயலாளரானேன், நான் தொண்டர்களில் ஒருவனாக இருக்கேன்னு சொல்லிட்டு பெருமை பித்திக்கிற எடப்பாடி பழனிசாமி ஒரு அரசனுடைய புரோட்டோகால் என்னன்னு கூட தெரியாம தான் இதுவரையிலுமே வந்து இருந்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் படிப்படியாக வளர்ந்தவர் இல்லை. அவர் வந்து எல்லாத்துக்கும் துரோகம் பண்ணிட்டு எல்லாரையும் உதவி பண்ணவங்களை பூராத்தையும் எட்டி மிதிச்சுட்டு தான் இந்த நிலைமைக்கு உயர்ந்திருக்கிறாரு அப்படின்னு வெளிப்படையாக போட்டு உடைச்சிருக்கு அதிமுகனுடைய IT wing. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தகவலை கொடுக்குறாங்க அப்படின்னா ஐடி விங்கிலேருந்து தான் கொடுக்க முடியும், வேற யாரும் வந்து கொடுக்க முடியாது. அவர் செய்தியாளர் சந்திப்பில் வந்து ஒரு ஏ ஃபோர் சீட்டை வச்சுக்கிட்டு அவர் சொல்கிறாரு, இந்த பக்கம் கலைஞர் படம், இந்த பக்கம் ஸ்டாலின் அவர்கள் படம், அம்மா படம் எங்கே? இப்படிப்பட்ட துரோகிகள் கட்சியில் இருக்கக்கூடாது, அதனால தான் நீக்கிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாருல்ல. இடம் அந்த விழா வந்து எங்கே நடந்தது, எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க வேணாமா? ஒரு ஒரு முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு. அதிமுக ஆட்சி காலத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் கொண்டு வந்ததான் விலையில்லா மிதிவண்டி திட்டம். கிராமப்புறத்தில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் வந்து எங்கும் நடந்து போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த இலவச சைக்கிள் திட்டத்தையே வந்து கொண்டு வந்தாங்க. மக்கள்லாம் வந்து அந்த திட்டத்தை கொண்டாடினாங்க. நம்ம பிள்ளை இனிமேல் வந்து சைக்கிளில் போய் படிக்க போகுது அப்படின்னு சொல்லி அந்த திட்டத்தை அந்த அளவுக்கு வந்து கட்சி சார்பற்று எல்லாருமே வந்து கொண்டாடினாங்க. அதிமுக ஆட்சி காலத்தில் ஒரு ஸ்கூலில் சைக்கிள் வழங்கும் விழா வந்து நடத்துறீங்க அப்படின்னா யார் யார் போட்டா போடுவீங்க? ஒரு பக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இன்னொரு பக்கம் புரட்சி தலைவி அம்மா, இவர்களுடைய படம் போட்டு தானே அந்த சைக்கிள் வழங்கும் விழாவை நடத்துவீங்க. அதே மாதிரி தான் கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு ஸ்கூலில் வந்து விலையில்லா சைக்கிள் வழங்கும் விழா வந்து நடைபெற்றது. அதில் இன்னைக்கு ஒரு பக்கம் வந்து கலைஞர் படமும் ஒரு பக்கம் வந்து ஸ்டாலின் அவர்களுடைய படமும் வந்து இருக்குது. அதில் வந்து கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் அப்படிங்கிற முறையில் செங்கோட்டையன் அவர்கள் வந்து சிறப்பு அழைப்பாளராக வந்து அழைச்சிருந்தாங்க. அவங்க போய் கலந்துக்கிட்டு பேசினாங்க. செங்கோட்டையன் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது அதில் எடுத்த அந்த புகைப்படத்தை அதிமுகவுடைய IT wing என்ன பண்ணிட்டாங்க, எடப்பாடி பழனிசாமிகிட்ட கொடுத்து இங்கே பாருங்க, ஒரு பக்கம் கலைஞர் படம் இருக்குது, ஒரு பக்கம் வந்து ஸ்டாலின் ஒரு படம் இருக்குது, இங்கே செங்கோட்டையன் அவர் பேசுகிறாரு, இங்கே வந்து அம்மா படம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வந்து செய்தியாளர் சந்திப்பை வந்து நடத்துகிறாரு. இப்போ எடப்பாடி தொகுதியில் ஒரு ஸ்கூலில் வந்து இது மாதிரி விலையில்லா சைக்கிள் வழங்கும் விழா நடக்குது அப்படின்னா சிறப்பு அழைப்பாளராக எடப்பாடி பழனிசாமி கலந்துக்கிட்டாருன்னா அங்கே வந்து அரசு சார்பில் நடக்கக்கூடிய அந்த விழாவில் ஒரு பக்கம் வந்து கலைஞர் படமும் ஒரு பக்கம் ஸ்டாலின் அவர்களுடைய படம் தான் இருக்கும். எடப்பாடி பழனிசாமி கலந்துக்கிட்டதுனால அந்த இடத்துல வந்து அம்மாவனுடைய படங்கள் வந்து போட மாட்டாங்க. ஏன்னா அரசு யாரோட அரசு? திமுகவுடைய அரசு. திமுகவுடைய அரசு நடத்துகிற அரசு விழாவில் போய் அம்மாவனுடைய படம் இல்லை அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார்ல, இது எந்த விதத்தில் ஏற்றுக்க கொள்ளக்கூடியதாக இருக்கும்? இதே மாதிரி அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்திருந்தா எடப்பாடி பழனிசாமி இதே கலைஞர் படையும் ஸ்டாலின் படத்தையும் வச்சிருப்பாரா? எம்ஜிஆர் படமும் ஜெயலலிதா படமும் தானே வச்சிருப்பாரு. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றினதுனால எடப்பாடி பழனிசாமி அழைச்சி ஒரு பாராட்டு விழா நடத்தியிருந்தாங்க. அந்த பாராட்டு விழாவில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படமும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய படமும் வந்து இல்லை. நாங்கள் வளர்ந்த எங்களை வளர்த்த இருவரும் தெய்வங்களுடைய படங்கள் அந்த இடத்துல இல்லை. அதனால அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினுடைய அந்த பாராட்டு விழாவை நாங்கள் புறக்கணிக்கிறோம்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் அவர்கள் வந்து சொன்னாங்க. எடப்பாடி பழனிசாமிக்காக நடத்தின அந்த பாராட்டு விழா பார்த்தீங்கன்னா ஒரு தனி அமைப்பு நடத்துறது. அந்த தனி அமைப்பு நடத்தும் போது எடப்பாடி பழனிசாமிக்குன்னு பாராட்டு விழா நடத்தும் போது எடப்பாடி பழனிசாமி ஆகாயத்தில் இருந்தால் குதிச்சு வந்தாரு. கட்சியை உருவாக்கின புரட்சி தலைவர் எம்ஜிஆர், கட்சியை வழிநடத்தி தந்த புரட்சி தலைவி அம்மா, அதற்கு பின்னாடி தானே இவர் பொதுச் செயலாளர்னு சொல்லி தம் தன்னைத்தானே தம்பட்டம் அடிச்சுக்கிட்டாரு. அப்போ எங்க எம்ஜிஆர் படம் புரட்சி தலைவி அம்மா படம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கேட்டிருந்தா அதுல ஒரு நியாயம் இருக்கணும். எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, நம்மளை முன்னிறுத்திட்டாங்க, அப்ப நம்ம தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிவிட்டு அதை சந்தோஷமா அனுபவித்து வந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. எந்த இடத்துலையும் வந்து அம்மா படம் இல்லை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லவே கிடையாது. எடப்பாடி பழனிசாமிக்கு நடத்தின அந்த பாராட்டு விழா ஒரு தனி அமைப்பு வந்து நடத்தினது. ஆனால் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடந்தது அரசு விழா. அரசு விழாங்கிறது வேறு, தனியார் அமைப்பு நடத்துகிற விழாங்கிறது வேறு. அரசு விழாவில் இன்னைக்கு திமுக ஆட்சியாளர்கள் இருக்கிறதுனால இன்னைக்கு வந்து கலைஞர் படமும் ஸ்டாலின் அவர்கள் படமும் தான் இருக்கும். கோபிச்செட்டிப்பாளையத்தில் சட்டமன்ற உறுப்பினர் அப்படிங்கிற முறையில் அவங்க வந்து அந்த விலையில்லா சைக்கிள் வழங்கும் விழாவில் அழைச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து பேசியிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாம தான் இந்த மாதிரியான ஒரு செய்தியாளர் சந்திப்புலாம் நடத்தியிருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுதா? அந்தியூர்ல அதிமுக தோக்கடிக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்த ஒரு நபரை ஒரு கட்சியினுடைய மிகப்பெரிய பொறுப்பை கொடுத்து தன் பக்கத்திலே வச்சிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. இவ இவர் சொல்றாரு, கோ இது ஈரோடுல வந்து அந்தியூர் தொகுதியில வந்து அதிமுக தோத்து தோத்து போச்சு, அதுக்கு காரணமே வந்து செங்கோட்டையன் தான் அப்படின்னு சொல்றாரு. செங்கோட்டையன் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பு நடத்தி முடிச்ச உடனே வந்து வெளியிடுறாங்க, எடப்பாடி பழனிசாமியுடைய கையால் தான் அந்த தொகுதியை தோக்கடிக்கிறதுக்கு எல்லா வேலையும் பார்த்துருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி தான் செய்த தவறை பூரா மறைச்சு இன்னைக்கு அடுத்தவங்க மேல பழிய போட்டு தப்பிக்க நினைக்கிறாரு. அதிமுக ஐடிவி மூலம் எடப்பாடி பழனிசாமி பொய்யை மட்டுமே பரப்புகிறார். அந்த செய்தியாளர் சந்திப்புல நல்லா நீங்க கூர்ந்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், கலைஞர் படம் இருக்கு, ஸ்டாலின் அவர்கள் படம் இருக்கு, ஏன் அம்மா படம் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் இதில் உண்மையாக நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது, இது வந்து அரசு விழா. இன்னைக்கு திமுக ஆட்சியாளர்கள் இருக்கிறாங்க. திமுக ஆட்சியில் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படத்தையோ புரட்சித் தலைவர் அம்மா படத்தையோ போடுவாங்களா? இதே மாதிரி அதிமுக ஆட்சியாக இருந்ததுன்னா எம்ஜிஆர் படமும் புரட்சித் தலைவர் அம்மா அவருடைய படம் தானே போடுவான். கலைஞர் படத்தையும் ஸ்டாலின் படத்தையுமா போட முடியும்? இது கூடவே ஒரு தெரியாமலா இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அதிமுக ஐடிவி எடப்பாடி பழனிசாமியை தவறான முறையில் வழிநடத்திட்டு போகுது அப்படிங்கிறது இதன் மூலம் தெளிவு தெளிவாங்கிறது. எடப்பாடி பழனிசாமியால் இன்னும் கொங்கு மண்டலத்தை இனி எந்த பப்பும் வேகாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. நன்றி, வணக்கம்.